Sir வணக்கம் சார்.
வணக்கம் மார்ஷால்.
டிடிவி தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் விஜயை நோக்கி நகர வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
Vijay zero percentage, untested not proved.
ம்
தேர்தல் முடிஞ்சாதான் மேல தான் அவருக்கு ரிசல்ட் என்னன்னு தெரியும். மண் குதிரைங்கிறது என் கருத்து. இன்னைக்கு என் கருத்துல விஜய் விமர்சனம் பண்ணல. தேர்தல் முடிவுக்கு போறதான் விஜய்க்கு பலன் தெரியும்னு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ரொம்ப தெள்ள தெளிவா விஜயை பற்றிய தன்னோட இது அதெல்லாம் வதந்திகள் தான்னு முடிச்சுட்டு போயிட்டார்.
ம்
தெளிவா முடிச்சுட்டு போயிட்டாரு. டிடிவி விஜய் வந்து விஜயகாந்த் செல்வாக்கில் வருவாருன்னாரு. அதுக்கு பிறகு அதையும் தாண்டி வருவாருன்னு சொன்னார்.
ம்
அப்போ டிடிவி விஜய் ஆப்ஷனை ஓப்பன் பண்றார். அன்டெஸ்டட் not proved Vijay ஆப்ஷனை டிடிவி ஓப்பன் ஓப்பன் பண்றாரு. இது மட்டுமே டிடிவிக்கு ஆப்ஷன் இல்லை, எதிர்பாராத கூட்டணி வருங்கிறாரு. அப்ப என்ன நம்புறாரு? ரவீந்திரன் துரைசாமி ஏதோ பண்ணிடுவாங்கிற ஒரு எதிர் எதிர்பார்ப்பும் டிடிவிக்கு இருக்குது. ஆனா நான் பண்ணுனதுன்னு பண்ணுனது அவருக்கு தெரியும். எதிர் திசையில் நின்று பண்ணினாலும் பண்ணுனது நிரூபிச்சது அவருக்கு தெரியும். அப்ப விஜய் ஒரு ஆப்ஷனா டிடிவி எடுக்கிறாரு, தப்பு இல்லை. பல நிரூபிக்காத விஜயை எடப்பாடிக்கு எதிராக ஒரு ஆப்ஷனா டிடிவி எடுக்கிறாரு. விஜய்க்கு ஆட்களும் டிடிவியை பார்த்து பேசியிருக்காங்கன்னு எனக்கு தெரிய வருது.
ம் இல்ல, எதிர்பாராத ஒரு கூட்டணின்றீங்களே, அதை பத்தி ரகசியத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
அது எதிர்பாராத கூட்டணி,
என்னங்க சார்?
அது எதிர்பாராத கூட்டணி, அவ்வளவுதான் விடு.
இல்ல சீமான் அவர்களுக்கு டிடிவி அவர்களுக்கு கூட்டணி வரும்ன்றீங்களா?
அப்படியெல்லாம் சொல்ல வரல. சீமான் இருநூற்றி பத்து நாளையும் தனித்து தான் போட்டியிடுறாரு. நேற்று கூட ஜிஎஸ்டி மேட்டரில் கூட்டிட்டு நீங்கள் தானே குறைச்சிங்கன்னு பாஜக எதிராக கடுமை விமர்சனம் பண்ணுறாரு. நாம் தமிழர் தம்பிகள் களுக்கு என் மேலே கோபத்தை ஏற்படுத்தாதப்பா, சீமான் இருநூற்றி பத்து நாளும் தனிச்சு தான் இருக்கிறாரு, தனிச்சு நின்று எல்லாத்தையும் அடிச்சு தான் நிற்கிறாரு, அதுதான் வீரமும் விவேகமும் அதுதான் நிற்கிறார்ப்பா.
டிடிவி தினகரன் விஜய் கூட்டணி அமைஞ்சா அது என்ன மாதிரி பலத்தை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
சீட் ஷேரிங் எப்படி முடியுதுங்கிறதான் பார்க்கணும்.
ம்
இன்னும் விஜய் தரப்பு கூட்டணிக்கான சமீட்சையை சொல்லலை, ஜென்ரலாக தான் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
பட் டிடிவி ஆட்கள்கிட்ட கூட்டி பேசுகிறாங்கன்னு தகவல் வருது, அவங்க அதை சொல்லணும்.
ம் இல்ல, சில மூத்த பத்திரிகையாளர்கள் கூட சொல்றாங்க, நிறைய பேர் விஜய் அப்ரோச் பண்றாங்க, விஜய் ஏத்துக்க தயாரா இல்ல, அவர் ரொம்ப கெத்து காட்டிக்கிட்டு இருக்காருன்றாங்க. அது மாதிரி இருக்கா?
அது அந்த மூத்த பத்திரிகையாளர்கள் கருத்து, எனக்கு தெரியல.
ம் விஜய் அவர்கள் காங்கிரஸுக்கு தூண்டில் போட்டுட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
இவருக்கும் இவர் புஸ்ஸி ஆனந்துக்கும் ரெண்டு ராஜ்யசபா காங்கிரஸ் ஸ்டாலின்ட்ட வாங்கி கொடுத்துருவாங்க.
ம் கலாய்க்கிறீங்களா?
அப்போ வேற அவர் தூண்டில் போடுறாருங்கிற, நான் ரெண்டு ராஜ்யசபா வாங்கி கொடுத்துருவாருங்கிறேன்.
ம்
தூண்டில ரெண்டு ராஜ்யசபாங்கிற மீன் சிக்குங்கிறேன்.
ம்
விஜயானந்துக்கு ஒரு ராஜ்யசபா, விஜய்க்கு ஒரு ராஜ்யசபா. ஈழத்தமிழர்கள் கொண்டு குவிக்கப்பட்ட போது ராஜ்யசபாக்கா ராகுல்கிட்ட நின்னவர் தானே. அன்னைக்கு இல்லாத ராஜ்யசபா இன்னைக்கு ஒன் ஆமாம் ஒன்றுக்கு ரெண்டாக கிடைக்கும்.
யாரு விஜயா? ம் களத்துல இறங்குற பிறகு எப்படிங்க சார் இருக்கு விஜய்க்கு செல்வாக்கு?
கிழக்கு இருபத்தாறு மேலே கலந்தெரிஞ்சு போகும்.
ம். இல்ல களத்துக்கு வந்த பிறகு ஒரு மாற்றம் தெரியுது அப்படின்ற.
இருபத்தாறு மேல எல்லாம் தெரிஞ்சு போகும். இதுன்னா நீ பிராண்டிங் மாஸ்டரை வச்சு என்ன வேணாலும் நீ இது பண்ணலாம்.
ம், ம்.
மண்குங்கிறதுங்கிறது என் கருத்து.
ம்.
இதை திரும்ப திரும்ப பேசி என்னத்துக்கு?
ம்.
கத்திரிக்காய் முத்தினா சந்தைக்கு வந்துட்டு போச்சு. யாராத்தா சத்தான்னு இந்தியா டுடே மணி முகத்தில் கரிய பூசுறாரா, ரவீந்திரன் துரைசாமி ஜம்முன்னு நிமிந்து வாராராங்கிறது இருபத்தாறு மேலே ரிசல்ட் வந்தால் தெரிஞ்சு போகுது.
ம். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நான் களத்துக்கு வந்தவன், மீனவர்களுக்காக போராடினவன், எவ்வளவு நாளா நான் அரசியல்
ஆமாங்க, ராஜ்யசபா சீட்டுக்காக ராகுல் காந்திகிட்ட போய் கெஞ்சினாரு. தலைவா படத்தை அடிச்சனால காத்து கடந்து மோடியை பார்த்தாரு. ஒன்று ரெண்டு களத்துக்கு அவர் போயிருக்காரு. ஈழத்தமிழர் கொண்டு குடிக்கப்பட்ட போது ராகுல் காந்திகிட்ட போய் ராஜ்யசபாக்காக நின்னது நமக்கு தெரியாதா? பச்சோந்தி மாதிரி திமுக, அண்ணா திமுக, பாஜக, காங்கிரஸ்ன்னு பல கலர் மாறினவர், பல கொள்கை மாறினவர் விஜய். அதனால தான் எல்லா தலைவர்களும் அஞ்சாறு தலைவர்களை திராவிடம் தேசியம்னு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நான் சிவாஜி தான், நான் சம்பத்து தான் நிரூபிக்கிறாரு.
இல்ல அப்ப நடிகரா இருந்தாரு சார். இப்ப அரசியல்வாதியா இருக்கிறப்ப அவருடைய ஸ்டாண்ட்
எங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன களத்துக்கு வந்தான்னா அப்ப அரசியல்வாதி ஆட்டா இருந்தாரு. அவர் சொன்னதை வச்சுதான் மார்ஷல் நான் பதில் சொல்றேன்.
இல்ல பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மக்களுக்காக நின்னேன்னு சொன்னாரு. இன்னைக்கு
அதான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மக்களுக்கு சேவை பண்ண ராகுல் காந்திட்ட ராஜ்யசபா வாங்க போனார் மார்ஷலு.
ம்.
அவரு உனக்கு தகுதி இல்லைன்னு அன்னைக்கு விட்டுட்டாரு. இன்னைக்கு தகுதி இருக்குன்னு ரெண்டு ராஜ்யசபா கொடுப்பாரு. ஒன்று விஜய்க்கும், ஒன்று இவர் நம்ம புஸ்ஸி ஆனந்துக்கும்.
மாவட்டம் மாவட்டமா போய் போய் மாவட்டத்துல இருக்க பிரச்சனைகள் பேசுறாரு, தமிழ்நாட்டு பிரச்சனைகள் பேசுறாரு, தேசிய பிரச்சனைகள் பேசுறாரு.
அதுதான் மார்ஷல். சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்தி இருக்கிறாரு.
ம்.
அதை இந்தியா டுடே மணி பேசணும், பிரியன் பேசணும். அறிவு நாணயமற்று நடந்த விஷயங்களை பேசாம கற்பனையா பேசிட்டு இருக்கிறது ஒரு அறிவு நாணயமற்ற செயல்னு நான் சொல்றேன்.
ம்.
நீ சொல்றதெல்லாம் இருபத்தாறு மேல எல்லாம் தெரிஞ்சு போகும்.
இன்னொரு ஸ்டேட்மெண்ட்னு சொல்றாங்க, விஜய்க்கு டி அவர் சொல்ற மாதிரி டிஎம்கேவோட போட்டி இல்ல, விஜய்க்கும் என்டிகேக்கும் தான் போட்டி, யாரு அதிக ஓட் ஷேர் வாங்குறது?
அப்படியெல்லாம் இல்லைங்க. நாலு பேர் நிற்கிறாங்க. சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்திட்டு இருக்கிறாரு. சீமான் எடப்பாடி பலகீனப்படுத்தினதை மறைச்சிக்கிட்டு அறிவு நாணயமற்றவர்கள் எல்லாம் விஜயை கொண்டு வராங்க. விஜய் என்ன வாக்கு வாங்குறாருங்கிறது இருபத்தாறு மேல தெரிஞ்சு போகும்.
ம், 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 ம்.
சீமான சீமான் மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துறாரு படுத்துவாருங்கிறது அதுவும் இருபத்தாறு மேல தெரியும். ஏன்னா இதுவரை எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் வந்திருக்காரு. இந்தியா டுடே மணி இது தப்புன்னு சொல்லிருங்க, பிரியன் இதை தப்புன்னு சொல்லிருங்க, பாண்டே இதை தப்புன்னு சொல்லிருங்க. தப்புன்னு சொன்னா உங்களுக்கு அறிவு நாணயம் இல்லைன்னு ஆகி போகும்.
ம், ம். இல்ல நாம் தமிழருக்கு போன ஓட்டுகள் அதிமுக ஓட்டுகள்ன்றீங்களா?
அதுதானங்க எவிடன்ஸு.
ம்.
எவிடன்ஸ் அதுதானங்க சொல்லுது.
ம்.
இதுதாங்க அறிவு நாணயம். பாண்டேக்கும் பிரியனுக்கும் இந்தியா டுடே மணிக்கு இருந்தா பேசணும்னு அவங்கள நான் நண்பர்கள், சகோதரர்கள், பாசத்துக்குரியவர்கள் செக் பண்ணி கருத்து எல்லாம் அவங்கள லாக் பண்ணி அடிக்கிறேன்.
ம், ம், ம்.
ஏங்க, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது சீமான் ஒரு சதவீத ஓட்டு தானங்க எடுத்திருந்தாரு.
ஒன்று புள்ளி ஒன்று வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேர்? இப்போ வேணா சொல்லிக்கலாம், ஜெயலலிதாவுக்கு எதிராக விஜய் மோடியை பார்த்துக்கிட்டு ஜெயலலிதா முப்பத்தொம்போதுக்கு முப்பத்தேழு ஜெயித்து ஆறு சதவீத ஓட்டு உயர்ந்து நாற்பத்தஞ்சு சதவீத ஓட்டு அதிகம் பெற்ற பிறகு ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் வர அரசியல் பேசலை, இது ஒரு கோழைத்தனமான செயலுன்னு இந்தியா டுடே மணிக்கும் பிரியனுக்கும் நீங்கள் சொல்லுங்க. சீமான் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போதே கட்சி ஆரம்பிச்சு வந்தாருங்கிறது வீரமான செயலுன்னு சொல்லலாம். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போதே வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு கருணாநிதி உயிரோடு இருந்தார் கேட்டார் சீமான். எடுத்த ஓட்டு என்ன? ஒன்று புள்ளி ஒன்று தானே.
ம், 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 ம்.
நான் சமூக நீதி சூறையாடல்னு இரநூற்றி பத்து நாலு கேண்டிடேட் போட்டால் கூட ஓட்டு எடுக்க முடியுமே. அப்போ ஜெயலலிதா கருணாநிதி உயிரோடு இருக்கும்போது சீமான் ரொம்ப லோ ஓட்டு தானே எடுத்தாரு. வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழின தலைவர்னு சொன்ன அந்த கேடர்கள் மட்டும்தானே ஓட்டு போட்டான், மக்கள் ஓட்டு போடலையே சீமானுக்கு.
ம், ம், ம்.
ஜெயலலிதா இறந்த பிறகு இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டுல சீமான் வந்திருக்கிறாரு. எடப்பாடி நாற்பதுல இருந்தது இருபதுக்கு போயிட்டாரு. எடப்பாடி கீழே போயிருக்காரு, சீமான் ஏறி இருக்காரு. எடப்பாடி ஓட்டு தான் சீமானுக்கு வந்திருக்கு, அதான் அதிமுக ஓட்டு தான் வந்திருக்குது.
ம்.
ரெட்டலையில பலன் இல்லாத ஜாதிகள் போட்டிருக்கான். பறையர்களுக்கு பலன் இல்லை, சீமானுக்கு போடுறான். தேவேந்திரர்களுக்கு பலன் இல்லை, சீமானுக்கு போடுறான். வண்ணார் ஆசாரி போன்ற சமூகங்களுக்கு ரெட்டலையில பலம் இல்லை, சீமானுக்கு போடுறான். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஜெயலலிதா லீடர்ஷிப்புக்காக ஜெயலலிதாவை நம்பி ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டான். இதான உண்மை. இன்னும் சொல்ல போனா ஜெயலலிதா உயிரோடு இருந்த இருந்ததை விட ஸ்டாலினுக்கு வாக்கு வங்கி கூடியிருக்க.
ம், ம்.
அப்போ திராவிட இயக்கம்னு ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டவங்க ஸ்டாலினுக்கும் போட்டிருக்கான். இதை பாண்டே சொல்லணும்.
ம், ம், ம்.
அறிவு நாணயமற்ற செயல்னா நடந்த விஷயத்துல தெட்டி திருச்சி பேசுறது. நடக்க போறதுல என்ன வேணாலும் சொல்லு, அது உன் உரிமை ஏன் உரிமை. நடந்த விஷயத்துல நீ நாணயமாட்டு நேர்மையா இருக்கணும். இந்தியா டுடே மணியெல்லாம் கேட்டா நேர்மையான ஆள் தான் பேச ஆரம்பிச்சிருவார் கரெக்டுன்னு. அடுத்து இந்துத்துவாவுக்கு அண்ணாமலைக்கு போயிருக்கு. அப்ப எடப்பாடியை பலவீனப்படுத்தி தானே சீமான் வளர்ந்துருக்கிறாரு. மீண்டும் எடப்பாடியை பலவீனப்படுத்தி சீமான் வளருவாருன்னு இந்தந்த சப்ஜெக்ட்ல வளருவாருன்னு அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன் நான். அறிவு நாணயம் இல்லாதவங்க அதை கில்லிங் சைலன்ஸ் பண்ணி மறைச்சிட்டு போறாங்க.
ம்.
விஜய் மேட்டர் இருபத்தாறு மேல பார்த்துருவோம், அது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை.
இல்ல, விஜய்க்கும் சீமானுக்கும் ஒரே மாதிரியான இளைஞர்கள் கூட்டம் இருக்கு. சீமானும் பிஜேபி எதிர்க்கிறார், திராவிட கட்சிகளை எதிர்க்கிறார். விஜய் இதே மாதிரிதான் எதிர்க்கிறாங்க. இத்தனை நாளா சீமானை பார்த்து போர் அடிச்சு போனவங்க விஜய் பக்கம் போயிருவாங்க.
அப்படி நீங்க எளிதா சொல்றதுக்கு முன்னாடி சீமான் இப்போ எட்டு புள்ளி ரெண்டு சதவீதத்தை நிரூபிச்சுட்டு இருக்கிறாரு. விஜய் கட்சி ஆரம்பிச்சு லெட்டர் பேடா இருந்தாரு. விஜய் வன்னியர் பறையர் போலரைசேஷனுக்கு பயந்து விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடிட்டாரு. விஜய் பெரியார் மண்ணுன்னு சொல்லி ஈரோடு கிழக்குக்கு வரல. இது சீமானுக்கு துணிச்சலை காட்டுது. விஜய் கோழைத்தனமா நின்னாருங்கிறத ரங்கராஜ் பாண்டே, இந்தியா டுடே மணி, பிரியன் இவங்க நாணயம் இருந்தா பேசிட்டு சொல்லணும். நாளைக்கு நீ என்ன வேணாலும் ப்ரிடிக்ட் பண்ணு, நடந்த விஷயத்துல நீ பிரார்த்தனை பண்ணாத. பிரார்த்தனைங்கிற வார்த்தையை கொஞ்சம் அதிகப்படியாக தான் சொல்றேன்.
ம், ம்.
நடந்த விஷயத்த நே நாணயமா நேர்மையா பேசணும். ஏன் கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ விஜயங்கிறேன். நாங்குநேரில் கமல்ஹாசன் நிக்கல, ஹரிநாடாரோட சீமானுக்கு ஓட்டு குறைவு. விக்கிரவாண்டியில கமல்ஹாசன் நிக்கல்ல, ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு தான் சீமான் எடுத்தார். வெள்ளூர்ல கமல்ஹாசன் நிக்கல்ல, ரெண்டு புள்ளி ஆறு தான் சீமான் எடுத்தார். இன்னைக்கு சீமான் ஆறு புள்ளி அஞ்சுக்கு போயிட்டாரு, எட்டு புள்ளி ரெண்டுக்கு போயிட்டாரு. ஏன்? களத்துல நின்னனால சீமான் ஏறி வந்தார். அதே மாதிரி களத்துல நின்ன சீமான் விஜய் அரசியல் வியாபாரின்னு மக்கள் பார்ப்பாங்க. களத்துல விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குல நின்ன சீமான மக்களோட இருக்கக்கூடிய மக்கள் தோழன் மக்கள் தொண்டன்னு பார்ப்பாங்கிற கருத்தை நீ முன்வை. அதை சொல்லலைன்னா நீ மோசடி எல்லாம் பண்ற.
ம், ம்.
தென் நான் ஆதாரத்தோட சொல்றேன், நான் தரவுகளோட சொல்றேன். இந்த கட்டத்துக்குள்ள எடப்பாடியும் சீமான் பாதிப்படை செய்வாருங்கிறது தான் என்னோட பார்வை.
ம், ம்,
விஜய் சீமானுங்கிறதுல விஜய் இப்போ ஜீரோ பர்சன்டேஜ் களத்துக்குள்ள வராம ஓடுன ஒரு கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ. நாளைக்கு இருபத்தாறு மே ரிசல்ட்டை சொல்லட்டு. ஆனா பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணுங்கிறாரு சீமான். விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? தமிழ்ல இருந்து வந்ததுதான் தெலுங்கு மலையாளம் கன்னடம்ங்கிறாரு சீமான். விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்கிறாரு சீமான். விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? பஞ்சம நிலத்தை மீட்கணுங்கிறாரு சீமான். விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? பறையர் நிலமெல்லாம் அருட்டே போயிட்டு அதை மீட்கணும்னு சீமான் சொல்றாரு. விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? அது இன்னைக்கு கூட ஒரு தமிழ் தமிழர் ஊடகமா அர்ஜுன் அந்த தம்பி கூட அதை போட்டிருக்கிறாரு.
ம்.
தென் திரௌபதி அம்மன் ஆலய நுழைவு நடத்தணுன்றாரு சீமான். அது அதிமுகவில் உள்ள ஜாதியவாதிகளுக்கும் பாமக இவருக்கும் எதிராக சீமான் அதை நடத்தணும்னு சொல்றாரு. விஜய்க்கு நிலைப்பாடு என்ன இதுல? அப்ப விஜய்ங்கிற கேரக்டர் கமல்ஹாசன் சீமான் கம்பாரிசன்ல சீமான் ஜம்ப் பண்ண மாதிரி விஜய் சீமான் கம்பாரிசன்ல சீமானுக்கு பெரிய உயர்வு இருக்குது. இதை நீ மறுத்து பேசலாம். யாரு? இந்தியா டுடே மணியும் பிரியனும். ஆனா நடந்த விஷயத்தை நீ மறுத்து பேசினா மோசடி பேர் வழித்தனம் மோசடித்தனம் பண்றான்னு அர்த்தம். யாருனாலும் யாருனாலும் அடிச்சுதான் சொல்றேன்.
ம்.
ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கணும்.
ம், ம்.
ஆனா நடந்த விஷயத்துல மோசடித்தனம் பண்றவன மோசடி பேர் வழியோட செயலை மோசடித்தனமான செயல் செய்றீங்கன்னு நான் சொல்றதுல தவறு இல்லை.
ம். ம்.
நாளைக்கு ப்ரெடிக்ட் பண்ணிக்கோ, அதுவும் உரிமை. நடந்ததை மறைச்சு பேசக்கூடாது.
ம். இதுல விஜய் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய யார் எதிரி யாருன்ற முடிவு பண்ணி களத்துல நிக்கிறாரு. டிவிகே வெர்சஸ் டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு.
எங்க ஜீரோ பர்சன்டேஜில் இருக்கிறவங்க என்ன வேணாலும் சொல்லாங்க. ஜீரோ பர்சன்டேஜில் இருக்கிறவங்க என்ன வேணாலும் சொல்லாங்க.
ம்.
இருபத்தாறு மேல தான் என்ன பர்சன்டேஜ்னு தெரியும்.
கூடுற கூட்டத்தெல்லாம் பாக்குறீங்களா?
எங்க கூட கூட்டம் எல்லாம் கூட கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறாதுங்கிறத கமல்ஹாசன் சொல்லிட்டாரு.
வராதன்றப்ப வராங்க சார்.
கமல்ஹாசன் சொன்னது நூற்றுக்கு நூறு நியாயம்.
ம்.
கமல்ஹாசனுக்கு எல்லா இடமும் நல்லா கூடிச்சு. தென்சென்னையிலும் ஸ்ரீபெரும்புல தான் ஓட்டு பத்து சதவீதத்துக்கு மேலே ஓட்டு வந்து, அது டி நகர்லையும் மயிலாப்பூர்லையும் பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே ஓட்டு வந்து, முதுகுளத்தூர்லையும் ஆண்டிப்பட்டியிலையும் உசிலம்பட்டியிலையும் நான் பலமுறை சொல்லிட்டேன், ஒரு சதவீத ஓட்டு கூட வரல.
ம்.
அரக்கோணத்தில் ரெண்டு சதவீதம், கள்ள க கடலூரில் ரெண்டு சதவீதம், நா நார் கன்னியாகுமரியில் ஒரு சதவீதத்துக்கு கீழே, தென் சென்னையிலும் ஸ்ரீபெரும்புதூர்லையும் எக்கச்சக்க ஓட்டு.
ம்.
ஏன்? ஜாதி தான் காரணம்.
ம்.
அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்போ விஜய்க்கு எல்லாரும் ஓட்டு போடுவாங்கன்னு நினைப்பாரு. யாரும் ஓட்டு போடாத நிலைமை இருபத்தாறு மேல வரும். அதை தான் நான் சொல்றேன் சார்.
இல்ல இதுல
அதை முடிச்சிட்டேன். எல்லாரும் ஓட்டு போடுவாங்கன்னு அவர் நினைப்பாரு, இந்தியா டுடே மணி நினைப்பார். யாருமே ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்கங்கிறது இருபத்தாறு மேல ரிசல்ட்ல தெரியும்.
இல்ல என் கேள்வி என்னன்னா, விஜய் எதிரியை டார்கெட் பண்ணி விமர்சிக்கிறாரு, மத்தவங்க பேரெல்லாம் சொல்றது கூட கிடையாது, எடப்பாடி பேரை கூட வரைக்கும் சொன்னது கிடையாது. சீமான் எதுக்கு விஜய் ஒண்ணு ஒண்ணுகிட்டே இருக்கு?
எங்க ஜீரோ பர்சன்டேஜ் இருக்கிறவர் என்ன வேணாலும் சொல்லலாங்க.
இல்ல சார், சீமானுக்கு விஜயை பார்த்து பயம் இல்லைன்னா ஏன் விஜய் பேர் சொல்லி விமர்சிக்கணும்ன்ற?
கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சியின் போது எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, சாராய வரிகளை கல்வி தந்தை ஆக்கினாருன்னாரு சீமான்.
ம்.
இப்போ வந்து எம்ஜிஆர் சொன்னது எம்ஜிஆர் மலையாளி, தமிழ முல்லை பெரியாரில் தமிழர் உரிமையை விட்டு கொடுத்துட்டாரு, எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளிங்கிறாரு. விஜய் எம்ஜிஆருக்கு ஆதரவாட்டு பேச வேண்டியது தானே? சும்மா எம்ஜிஆர் பேரை சொல்லுவா, எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளின்னு சீமான் சொல்றாப்பிலையா, அதுக்கு என்ன பதில்?
ம்.
எம்ஜிஆர் சாராய வாரிகளை கல்வி தந்தை ஆக்கினாருன்னு சீமான் சொல்றாரு, அதுக்கு என்ன பதில்? எம்ஜிஆர் தமிழை குப்பை தொட்டியில் தூக்கி போட்டாருன்னு சீமான் சொல்றாரு, அதுக்கு என்ன பதில்? எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஏழை எளிய மக்கள் வந்து மருத்துவராக முடியாம கல்வியை வியாபாரமாக்கிட்டாருன்னு சொல்றாரா சீமான், அதுக்கு என்ன பதில்?
ஏன் அதுக்கு விஜய் பதில் சொல்லணுமா?
எம்ஜிஆரை வச்சு நீங்க தானே வாரீங்க, எம்ஜிஆர் மாதிரின்னு வாரீங்க. அப்ப எம்ஜிஆரே இவ்வளவு பண்ணியிருக்காருன்னும் அழகான ஆஸ்திரேலியா கடற்கரைக்கு அழகான கடற்கரையான சென்னை மெரினா பீச்சில் உள்ள எம்ஜிஆர் சமாதியை தூக்கி தூர தூக்கி போட்டு வேற இடத்துக்கு கொண்டு போன்னு சீமான் சொல்றாரு, அதுக்கு பதில் சொல்லுங்க.
ம். சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி.